போன மாதம் இந்தியாவில் நிலக்கரி சுரங்கம்லாம் ஏலம் விட்டாங்க. அந்த ஏலத்தில் அதானி நிறுவனம் கலந்துக்குச்சு. அதானி நிறுவனம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, போன மாதம் நடந்த ஏலத்தில் நாலு நிலக்கரி சுரங்கத்தை ஏலத்தில் எடுத்துட்டாங்க. மற்ற நிலக்கரி சுரங்கத்தை வேற வேற கம்பெனிகள் வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, மற்ற நிறுவனங்கள் எடுத்த விலையை விட அதானி நிறுவனத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய விலை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப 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 சீப்பு. அதாவது அரசினுடைய நிலக்கரி சுரங்கம் அதானிக்கு எப்படி இவ்வளவு சீப்பான ஏலத்தில் கிடைச்சிது அப்படின்னு ஸ்க்ரோல் பத்திரிக்கை ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வில் பல அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நிலக்கரி சுரங்கங்களை ஏலம் விடுவாங்க. அந்த ஏலத்தில் தனியார் கம்பெனிகளும் கலந்துக்குவாங்க, அரசு நிறுவனங்களும் கலந்துக்கும். யார் வந்து பிரைஸை ஹையாக கோட் பண்ணுறாங்களோ, அதாவது அரசாங்கத்துக்கு எது லாபம்னு தெரியுதோ அந்த லாபத்துக்கு அந்த ஏலத்தை கொடுப்பாங்க. அந்த கம்பெனி வந்து நிலக்கரியை வந்து வெட்டி எடுத்து கரண்ட் தயாரிக்கிறதுக்கு இல்லை மற்ற நிறுவனத்துக்கு விற்பாங்க. இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து இந்தியாவில் வந்து பல நிலக்கரி சுரங்கத்தை ஏலத்தில் விடுறாங்க. அப்படி ஏலத்தில் விடும்போது அதானியினுடைய நிறுவனம், அதனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா M H natural resources private limited அப்படிங்கிற கம்பெனி வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு நிலக்கரி சுரங்கத்தை ஏலத்தில் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணுது. ஏலத்தில் கலந்துக்குது. ஏலத்தில் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய வெற்றி அடையுது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக போட்டி போட்ட கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு கம்பெனி தான். அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தை ஏலத்தை எடுக்கிறதுக்கு அந்த மொத்த ஏலத்தில் கலந்துக்கிட்டதே ரெண்டு கம்பெனி தான். ஒன்று அதானியினுடைய சப்சிடரி கம்பெனியான எம்ஹெச் நேச்சுரல் ரிசோர்சஸ், இன்னொன்று கேபிள் மைனிங். ஏறத்தாழ இருநூறு மில்லியன் டன் நிலக்கரி இருக்கு, மிகப்பெரிய ரிசோர்சஸ். அதை எடுத்து விற்றா அவ்வளவு லாபம். ஆனால் ஏலத்துக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கம்பெனி தான். அதுலேயும் அந்த கேபிள் மைனிங்கிற கம்பெனி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து விலையே வைக்கல. இந்த ஏலத்தில் அவன் பெருசாக ஈடுபாடே காமிச்சிக்கல. அதானி நிறுவனத்துக்கு அதை விட்டு கொடுத்துட்டு போறான் அவன். சரி, இந்த கம்பெனி யாரு, இவன் எதுக்காக அந்த ஏலத்துக்குள்ள வந்தான், திடீர்னு வந்து அதானிக்கு எதிர்த்தாப்புல நின்று ஏலத்தெல்லாம் விட்டான், கடைசியில் பார்த்தா ரொம்ப சீப்பான ரேட்டில் அதானி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இது ஏன் நடந்தது அப்படின்னு வந்து ஸ்க்ரோல் பத்திரிகை ஆய்வு பண்ணும்போது என்ன தகவல் கிடைக்குது அப்படின்னா, கேபிள் மைனிங் அப்படிங்கிற கம்பெனி உருவாக்கியே பதினோரு மாசம் தான் ஆகுது. அதாவது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசம் தான் இது உருவாக்கவே பட்டிருக்கு. இந்த கம்பெனியுடைய வயசே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட ஆகல. ஒரு வருஷம் கூட ஆகாத ஒரு கம்பெனி அதானி நிறுவனத்துக்கு இணையா எப்படி நிலக்கரி சுரங்கத்துக்கு ஏலத்துக்கு வரும்? இந்த கம்பெனிக்கு ஏதாவது முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? நிலக்கரி எடுத்து வெட்டி வித்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னா ஒன்றும் கிடையாது. எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. ஒரு அட்ரஸ், ஒரு பேரு, இந்தியாவில் நிலக்கரி சுரங்க ஏலத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. அது அதானி கூட போட்டி போடுது. கடைசியில் பார்த்தா அதானிக்கு விட்டு கொடுத்துட்டு போயிருது. இந்த கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்கு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா உத்கர்ஷா. இவர் பேர்ல ஏற்கனவே இன்னொரு நிறுவனம் இருக்கு. அதாவது பல நிறுவனங்கள் இருக்கு. அதுல இன்னொரு முக்கியமான நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஐ கார்பரேஷன் அப்படிங்கிறாங்க. இந்த ஏடிஐ கார்பரேஷன் அதானி நிறுவனத்தினுடைய பினாமி கம்பெனியா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு பல தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா அதானியே ஒரு போலி நிறுவனத்தை உருவாக்கி ஏலத்துல கலந்துக்க வச்சு அந்த நிறுவனம் எந்த பிரைஸுமே கோட் பண்ணாம தன்னுடைய ஒரிஜினல் நிறுவனத்துக்கு விட்டு கொடுக்கறதுக்காக இந்த முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க ரொம்ப சிம்பிளிஃபைடா அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏலத்துல அதானி நிறுவனத்துக்கு எதிராக அதானி நிறுவனமே வருது, வேற ஒரு பேர்ல, ஒரு போலியான பேர்ல.
வந்து பிரைஸே கோட் பண்ணாம அந்த ஏலத்திலேயே ஒன்றும் பெருசாக கலந்துக்காம ரொம்ப குறைச்சலான விலையை வச்சு அதானி நிறுவனத்துக்கு விட்டு கொடுத்துட்டு போகுது. இது அதுல மொத்தமா நடந்திருக்குது. அதாவது இந்த நிலக்கரி சுரங்க ஏலத்துல கலந்துக்கிட்ட இந்த கேபிள் மைனிங்கிற கம்பெனியும் அதானியினுடைய பினாமி நிறுவனமா இருக்கக்கூடிய ஏடிஐ கார்பரேஷன் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கம்பெனியுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அட்ரஸ் தான். ரெண்டுமே அகமதாபாத்தில் ஒரே கம்பெனி, ஒரே பில்டிங்ல, ஒரே அட்ரஸ்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ரெண்டுக்கும் ஒரே ஓனர். இந்த ஏடிஐ கார்பரேஷன் மேல பல முறைகேடுகள் ஏற்கனவே இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஏடிஐ கார்பரேஷன் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல அதானியினுடைய மிக முக்கியமான நாலு கம்பெனி, நம்ம இந்திய பங்கு சந்தையில லிஸ்ட் பண்ண கம்பெனி, அந்த நாலு கம்பெனி அறுநூத்தி இருபது கோடி ரூபாயை ஏடிஐ கார்பரேஷன் கொடுக்குறாங்க. இந்த ஏடிஐ கார்பரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 சின்ன கம்பெனி. அதனால அந்த அறுநூத்தி இருபது கோடி திருப்பி கட்டக்கூட முடியாது. அதனோட ரெவன்யூ எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் வருஷம் இருந்தால் தான் அந்த கம்பெனி அந்த பணத்தை திருப்பி கட்டவே முடியும். திருப்பி கட்டவே முடியாத ஒரு கம்பெனிக்கு அதானி நிறுவனம் ஒரு அறுநூத்தி இருபது கோடி ரூபாயை கடனை கொடுக்குது. கொடுத்த சில நாட்கள்லயே அந்த அறுநூத்தி இருபது கோடியில அறுநூத்தி பத்து கோடி ரூபாயை அதானி பவர்ல இன்வெஸ்ட் பண்ணுது. இது என்னடா ஆச்சரியமா இருக்கு. அதானியினுடைய ஒரிஜினல் நிறுவனம் ஒரு பினாமி நிறுவனத்துக்குள்ள கொண்டு பணத்தை போடுது. சில நாள்லயே அந்த பினாமி நிறுவனம் இன்டைரக்டா அதானியினுடைய பவருக்குள்ள அந்த பணத்தை கொண்டு சேர்க்குது. இது குறித்து பாத்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் அறிக்கையிலேயே மிக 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 தெளிவா வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த ஏடிஐ கார்பரேஷனுடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அந்த உத்தர் ஷா, இவரும் அதானியும் ரொம்ப close friends. Gautam Adani reimagining business in India and the world, அந்த புக்கில் வந்து அவருக்கும் அதானிக்குமான நெருக்கத்தை வந்து அந்த புக்கில் குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே எக்கனாமிக்ஸ் டைம் பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதுது. அந்த கட்டுரையில தெளிவா சொல்லுது, அதானிக்கு பினாமி நிறுவனமா செயல்பட்டு இருக்கக்கூடிய ஏடிஐ கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அதனுடைய ஓனர் உக்தர் ஷா வந்து அதானியினுடைய மிக நெருங்கிய நண்பர்னு ஒரு கட்டுரையில எக்கனாமிக் டைம்ஸ் எழுதுறாங்க. இது மட்டும் இல்லாம போன மாசம் மின்ட் பத்திரிகை வந்து ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அதுல ரொம்ப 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 தெளிவா ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க. அதுல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அதானி கம்பெனியினுடைய மிக முக்கியமான ஒரு டைரக்டர், அவர் ஒரு ஆடிட்டர் ஃபேர்ம் வச்சிருக்காரு, அதாவது ஆடிட்டிங் பண்ணக்கூடிய கம்பெனி வச்சிருக்காரு. அந்த கம்பெனி தான் ஏடிஐ கார்பரேஷனுக்கும் ஆடிட்டிங் பண்ணுது அப்படிங்கிற தகவலை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இதெல்லாத்தையும் நீங்க ஒட்டுமொத்தமா எடுத்து பார்த்தீங்கன்னா அதானி நிறுவனத்துக்கு எதிராக ஏலத்துக்கு வந்த கேபிள் மைனிங் அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, அது ஏடிஐ கார்பரேஷன் அப்படிங்கிற அதானியினுடைய பினாமி நிறுவனத்தோட ஒரு நிறுவனம் தான் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா வந்து தகவல் வந்து வந்திருக்கு. இதுல இயல்பா நமக்கு ஒரு கேள்வி வருது, இது எப்படி சாத்தியமாச்சு? ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு, இவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தும் இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா அரசாங்கம் சில சட்ட திருத்தங்களை செஞ்சிருக்கு. அது குறித்து நமக்கு தெளிவா பார்க்கணும். ஒரு நிலக்கரி சுரங்கத்துல நிலக்கரி வெட்டி எடுக்கிறதுக்கு ஏலம் கோரும்போது குறைஞ்சபட்சம் மூணு கம்பெனியாவது இருக்கணும் தான் ஏற்கனவே ரூல்ஸ் இருந்துச்சு. ஆனா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ரூல்ஸ்ல சில சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு நிறுவனம் இருந்தா போதும் அப்படிங்கிற சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. இந்த சேஞ்சஸ் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த சேஞ்சஸின் அடிப்படையில தான் இன்னைக்கு அதானி நிறுவனம் அதனுடைய பினாமி நிறுவனத்தை கொண்டு வந்து வச்சு இந்த முறைகேடுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இந்தியாவினுடைய கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் வந்து ஒரு சில அறிக்கைகள் வெளியிட்டாங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி ஒன்பது நிலக்கரி சுரங்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏலம் விடப்பட்டுச்சு. அதுல ஏறத்தாழ பதினோரு நிலக்கரி சுரங்க ஏலத்துல வந்து முறைகேடு நடந்திருக்கு. அதாவது வந்து எந்த நிறுவனம் ஏலத்தை எடுத்துச்சோ அந்த நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டா ஏலம் கோரின நிறுவனங்கள் எல்லாமே இதனுடைய பினாமி நிறுவனம் தான் அப்படின்னு கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தகவல் வெளியே சொல்லியிருக்காங்க. அதுலயே அவங்க இன்னொரு ரூல்ஸையும் தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி ஏலத்துல எடுக்கக்கூடிய நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டா விலை சொல்லக்கூடிய நிறுவனமும் ஏதோ ஒரு வகையில் இவங்களோட தொடர்புள்ள நிறுவனமா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏலம் கேன்சல், அந்த ஏலத்தை ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் ரொம்ப தெள்ள தெளிவா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியாவினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அடிப்படையில பார்த்தோம்னா இப்போ அதானி நிறுவனம் நிலக்கரி சுரங்கத்தை ஏலத்தெடுத்திருக்கு இல்லையா, அது எல்லாமே ரத்து செய்யப்பட வேண்டிய ஒன்றுதான். இதுல இன்னும் அடிஷ்னலான தகவல் என்ன தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரத்யுஷ் சின்ஹா கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி போடப்பட்டு இந்த நிலக்கரி ஏலம் குறித்து பல ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. In case of the less than three technically qualified bidders the first attempt of auction shall be annulled. அதாவது முதல் தடவை ஏலம் விடும்போது மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படின்னா அந்த ஏலத்தை ரத்து பண்ணணும், அது செல்லாது அப்படின்னு ஒரு அரசாங்க ரெக்கமெண்டேஷனே கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் மோடி அரசாங்கம் வந்து இதை பொருட்படுத்தாம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்தி ரெண்டு பேர் வந்து ஏலத்துக்கு வந்தா போதும் அப்படின்னு குறைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மோடி அரசாங்கம் வந்து ஏறத்தாழ நூத்தி நாற்பத்தோரு நிலக்கரி சுரங்கங்களை வந்து ஏலத்துல விடுறாங்க. இந்தியாவில பதினோரு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒன் ஃபார்ட்டி ஒன் பிளாக்ஸை வந்து ஏலத்துல விட்டாங்க. இப்படி மொத்தமா ஏலத்துல விடுறது அரசுக்கு லாபமா இல்லையா அப்படின்னு பல கேள்விகள் வந்து எழுதுச்சு. அது லாபம் கிடையாது. இப்படி மொத்தமா ஏலத்துல விடும்போது மிக மிக குறைவான பிரைஸ் தான் கோட் பண்ணப்படும், அது வந்து அரசாங்கத்துக்கு நட்டம் அப்படின்னு பல பேர் கட்டுரையே எழுதியிருக்காங்க. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான லாயர் அண்ட் ஆக்டிவிஸ்ட், அவர் பேர் வந்து சுதீப் ஸ்ரீவஸ்தவ். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நூத்தி நாற்பத்தோரு மைன்ஸை வந்து ஏலத்துல விட்டாங்க இல்லையா, அதுல ஒரு சிலதுல மட்டும்தான் ரியலான காம்படிஷன் இருந்துச்சு, உண்மையிலேயே போட்டி இருந்துச்சு. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா முடிக்கப்பட்டுருச்சு. உள்ள நடந்த சில அண்டர்ஸ்டாண்டிங்கால இந்த நிலக்கரி சுரங்க ஏலத்துல அரசுக்கு மிகப்பெரிய லாபம் இல்லாம ரொம்ப சிம்பிளா முடிக்கப்பட்டுச்சுங்கிற தகவலை வந்து பத்திரிகையில வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. இது எல்லாத்த விட இன்னும் ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, பிரியன்ஷா குப்தா அப்படிங்கிற ஐஐஎம் லக்னோவினுடைய ப்ரொஃபசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்தெந்த ஏலத்துல எல்லாம் வெறும் ரெண்டே நிறுவனம் உள்ள வந்துச்சோ அந்த பிளாக் எல்லாமே மிக மிக குறைவான விலையில தான் வந்து ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. இது இந்திய அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை இழக்க செஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவலை ஆதாரப்பூர்வமா ஆய்வு பண்ணி அவர் வெளியிட்டிருக்காரு. அதாவது அவருடைய ஒட்டுமொத்த ஆய்வுல அவர் ரொம்ப தெள்ள தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படிப்பட்ட ஏலங்களை விடும்போது பேஸ் பிரைஸ்ல இருந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீத ரெவன்யூ ஷேரிங் இருந்தா அதான் அடிப்படையான ரெவன்யூவே கொடுக்கும், அதுல இருந்து தான் எல்லா பிட்டிங்குமே ஸ்டார்ட் ஆகும். ஆனா யூஸ்வலா எல்லா நிறுவனங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஆக்ஷன்ல போவாங்க. அப்படிதான் இந்த இருபத்தொன்பது நிறுவனங்கள் ஏலத்துல விடும்போது ஆவரேஜா பாத்தீங்கன்னா எல்லா நிறுவனம் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ரெவன்யூ ஷேரிங்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஆனா அதானி நிறுவனம் மட்டும் வெறும் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் மொத்த ரெவன்யூ ஷேரிங்ல இவங்க எடுத்த நாலு ஏலம் இருக்கு இல்லையா, இந்த நாலு ஏலத்துல மூணு ஏலம் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் ரெவன்யூ ஷேரிங்க, ஒன்று மட்டும் ஏழு பர்சன்டேஜ். அப்போ மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது மிக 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 குறைவான ஏலத்தில் இவங்க எடுத்திருக்காங்க. இந்த முறைகேடு எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு பிளாக்லயே இவங்க போய் ஏலம் எடுக்கும்போது அவங்களுக்கு காம்படிஷனா வந்த கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பெனி எல்லாமே ஏதோ ஒரு வகையில அதானியினுடைய நிறுவனத்தோட தொடர்புல இருந்திருக்காங்க, இல்ல அதானிக்கு சாதகமா அந்த டெண்டரை வந்து விட்டு கொடுத்துருக்காங்க. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய முக்கியமான மைனான நார்த் வெஸ்ட் ஆஃப் மெதரி, இது வெறும் அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுக்கு தான் வந்து ஏலம் கோரப்பட்டிருக்கு. இதுல ஏலம் கோரின அதானி நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டா இருந்த கேல்வின் மைனிங் வந்து அதானியோட பினாமி நிறுவனம். இது குறித்து நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக பேசிட்டோம். அடுத்தது ரெண்டாவது பாத்தீங்கன்னா புருங்கா அப்படிங்கிற இன்னொரு கோல் மைன். இந்த கோல் மைன்ல அதானியினுடைய சப்சிடரி கம்பெனியான சிஜி நேச்சுரல் ரிசோர்ஸ் வந்து ஏலத்துக்கு வர்றாங்க. அவங்க ஏலத்துக்கு வரும்போது அவங்களுக்கு ஆப்போசிட்டா இன்னும் ஒரே ஒரு நிறுவனம் ஏலத்துக்கு வருது. அந்த நிறுவனம் யாருன்னு பாத்தீங்கன்னா பவர் மேக் ப்ராஜெக்ட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் போன வருஷம் தான் அதானியினுடைய ஒரு ஆறாயிரம் கோடி ப்ராஜெக்டை வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த நிறுவனத்துக்கு சாதகமா போன வருஷம் அதானி நிறுவனம் சில ஃபேவர் பண்ணி கொடுத்துருக்கு. ஆறாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட் வந்து இந்த கம்பெனி கொடுத்துருக்கு. ஸோ அப்போ இந்த கம்பெனிக்கும் அதானி நிறுவனத்துக்கு ஏற்கனவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏலத்தில் வந்து அதானிக்கு ஏற்ற மாதிரி விலை குறைவா வச்சு அதானி ஜெயிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோண்டு பெஹாரா உஜினி அப்படிங்கிற இன்னொரு நிலக்கரி சுரங்க ஏலத்துல அதானி நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டா வந்து அப்பியர் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தினுடைய மினரல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அதாவது குஜராத்தினுடைய அரசு நிறுவனம். அந்த நிறுவனம் அதிகமாக கோட் பண்ணாம அதானிக்கு ஒரு ஏழு பர்சன்டேஜ் விட்டு கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அப்போ நீங்க ஒட்டு மொத்தமாக அந்த டெண்டர் எல்லாமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதானிக்கு கிடைச்ச நாலு டெண்டர்லையும் ஆப்போசிட்டா அதானி கூட ஏலம் கோரினவங்க எல்லாமே அதானிக்கு வேண்டப்பட்டவங்களா இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில அதானிக்கு விட்டு கொடுத்துட்டு போறாங்க. அப்ப அரசாங்கத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எடுத்து பார்த்தா இது மாதிரியான ஏலத்தை எடுக்கக்கூடிய கம்பெனிக்கு சாதகமான கம்பெனி உள்ள வந்தா இந்த ஏலமே ரத்து செய்யப்படணும் அப்படின்னு அரசாங்கத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே சொல்லுது. அப்போ அரசாங்கத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி அதானி எடுத்த இந்த நாலு டெண்டர் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ரத்து செய்யப்படுமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. இது மாதிரியான நிலக்கரி சுரங்கமா இருக்கட்டும், இல்லை மற்ற மினரல்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தனியார் நிறுவனத்துக்கு ஏலத்தை கொடுக்கறதே மிகப்பெரிய தப்பு. ஏன்னா இந்த சொத்துக்கள் இந்த வளங்கள் எல்லாமே மக்களுக்கு சொந்தமானது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு சொந்தமான வளங்களை தனியார் நிறுவனத்துக்கு ஏலத்துக்கு கொடுக்கறதே மிகப்பெரிய தப்பு. அதுல ஒரு சில நிறுவனத்துக்கு ஃபேவரபுளா இங்க அரசாங்கம் வந்து செயல்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டோம், எப்படி பிரதமர் அலுவலகம் வந்து அதானிக்கு ஃபேவரா நிலக்கரி சுரங்க முறைகேடுகள்ல வந்து ஈடுபட்டுச்சு அப்படிங்கிற தகவலை வந்து டீட்டெயிலா ஒரு வீடியோவா சொன்னோம். அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள், அரசாங்கங்கள் ஒரு சில கார்பரேட்டுக்கு சாதகமா மிக மிக அரசோட நெருக்கமா ஒட்டுண்ணியா இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. அப்ப அரசாங்கம் ஒரு சில கம்பெனிகளை சார்ந்து இருக்கு, ஒரு சில கம்பெனிகள் அரசாங்கத்தை சார்ந்து இருக்கு. இந்த கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த ஒட்டுண்ணித்தனம் இருக்கு இல்லையா, இது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளத்தையும் ஒரு தனிநபருடைய சொத்தாக லாபமா மாத்திக்கிட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா அதானி நிறுவனத்தின் மேல நிறைய முறைகேடு சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. பாராளுமன்றத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதானி நிறுவனம் செஞ்ச முறைகேடுகள் குறித்து ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டு என்கொயரி பண்ணணும் அப்படின்னு போராட்டமெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது மாதிரியான சூழல்ல அதானி நிறுவனத்துக்கு ஃபேவரபுளாக எந்தெந்த அரசு துறையெல்லாம் செயல்பட்டு இருக்கு, எந்தெந்த கட்சி வந்து அதானி நிறுவனத்துக்கான ஃபேவரான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்து டீட்டெயிலாக ஆய்வு பண்ணப்பட்டு மக்கள் முன்னாடி சமர்ப்பிக்கப்படணும்.